அடே என்னடா இது பாலடைஞ்ச பில்டிங்ல ஏசியா மாட்டி வச்சிருக்கீங்க, அதுவும் கிரிலே இல்லாம அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அந்த சம்பவம் தாங்க நான் இப்போ சொல்ல போறேன். மக்களே, சம்பவம் என்ன அப்படின்னா, ஒரு கஸ்டமர் கால் பண்ணி, தம்பி எங்க வீட்டில் உள்ள ஏசி சுத்தமா ஃப்ளோவே இல்லப்பா, கொஞ்சம் என்னன்னு வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு கால் பண்ணியிருந்தாங்க. உடனே நம்மளும் நம்ம டீமும் கிளம்பிட்டோம். உடனே நம்ம சைட்டுக்கு போய் ஃபில்டரிங் காயிலையும் பார்த்தா பளபளன்னு இருக்குங்க. கஸ்டமர்கிட்ட கேட்டால் ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் பேக் போட்டு சர்வீஸ் பண்ண அப்படின்னு சொல்றாப்ல. சரி ஓகே, ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் நார்மல் சர்வீஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அப்படிங்கிறப்ப நம்ம பம்ப் டவுன் சர்வீஸ் பண்றதா பெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஏசியை கிருட்டு கிருட்டுன்னு கலத்த ஆரம்பிச்சு நம்ம இன்ஸ்டால போடுற வீடியோலாம் பார்த்துட்டு ஒரு சில டெக்னீஷியன் என்ன பண்றாங்க அப்படின்னு, நம்ம என்னமோ கஸ்டமருக்கு சப்போர்ட் பண்றோம், டெக்னீஷியனை சப்போர்ட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி தப்பு தப்பா நம்மளை பத்தி வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. அது என்னன்னே தெரியல அவங்களுக்கு, அதுல என்ன யூஸ்ன்னு எனக்கு புரியல. ஸோ பிரதர், நீங்க ஒன்று நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, நானும் டெக்னீஷியன் தான் ஓகேங்களா. எப்போ எப்போ பம்ப் டவுன் சர்வீஸ் பண்ணணும், எப்போ எப்போ நார்மல் சர்வீஸ் பண்ணணும் அப்படிங்கிறது எனக்குமே தெரியும். ஸோ அதனால நம்மளை உரண்டை இழுக்கிற வேலையை நீங்க விட்டுட்டு உங்க ஒர்க்கை நீங்க நீட்டா பண்ணுங்க, என் ஒர்க்கை நான் நீட்டா பண்ணுவேன் ஓகேங்களா. யாரை சொல்றேன் அப்படிங்கிறது சொல்றவருக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். அப்புறம் என்னங்க, நம்ம காயில் ப்ளோயர் எல்லாத்தையுமே நீட்டாக க்ளீன் பண்ணி கிட்ட கிட்ட அசம்பிள் பண்ணிட்டோம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயங்க, இது ஒன்றும் பாலடைஞ்ச பில்டிங்லாம் கிடையாதுங்க, நார்மல் பில்டிங் தான். Okay guys, tata, bye bye, see you.